கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கன்மலையையும் நொறுக்கிடுமே. இதய நினைவை வகையாய் அறுக்கும் இருபுறமும் கருக்குள்ளதே சத்திய வேதம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தேவனுடைய வார்த்தையானது இருபுறமும் கருக்குள்ளதாயும் ஊனையும் கணுக்களையும் பிரிக்கத்தக்கதாக இருக்கிறது என்று சொல்லி அந்த வசனத்தில் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் தேவனுடைய வசனம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு சொல்லப்படுகிறது. இப்போது அவருடைய வசனம் ஒரு கண்மலையை கூட நொறுக்கும், இதே நினைவையெல்லாம் நமக்கு அது எப்படிப்பட்டது என்று சொல்லி கற்றுக் கொடுக்கும். அந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ரெண்டு பக்கமும் கற்காக இருக்கிற ஒரு பட்டயம் எப்படி இருக்கிறோ அந்த மாதிரி அந்த வசனங்கள் இருக்குது. அது நம்மோடு பேசி நம்முடைய இருதயத்தையும் என்ன செய்யுது, சுத்திகரிக்கும். நம்முடைய இருதயத்தில் உள்ள வார்த்தைகளை நம்முடைய இருதயத்தை பிரித்து காட்டும் நமக்கு. ஆமென்.